அப்பா, என்னையே அடிச்சிட்டல? இரு இரு, இப்ப கார் பிரேக்க கழட்டிட்டேன், உன் கதையே மாறப்போகுது.
ஓ, what beauty. நீ வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால உன் அழகு தெரியல, நீ நல்லா தாண்டி இருக்க.
சும்மா இருங்க. நேத்தே நம்ம பையன் பார்த்து நம்ம மானத்தை வாங்கிட்டான்.
ச்சே, அந்த பனாதி பயலுக்கு ஒரு முடிவு கட்ட முடியலையே என்னால.
உங்க கூட பேச மாட்டேன், என்ன தொடாதீங்க.
ஏன்?
எதிர்த்து விட்டு அம்புஜத்தை பாத்தீங்களா? அவங்க புருஷன் எங்கெங்கயோ கூட்டு போறாங்களா? நீங்க ஒரு நாளாவது கூட்டு போறீங்களா?
நான் ட்ரை பண்றேன், அவ வரமாட்டேங்கிறாடி.
நான் அம்புஜத்தை சொல்லிங்க, என்ன சொல்றேன்?
ஓ, நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஆல்ரைட், இன்னைக்கு நீ, நான், நம்ம பையன் 3 பேர் சர்க்கஸ் போறோம்.
நிஜமாவா?
இன்னைக்கு கிளைமேக்ஸ் அவனுக்கு அங்கதாண்டி ஆரம்பம். வா வா. டேய், நீ நானும் உங்க அம்மா 3 பேர் சர்க்கஸ் போறோம்.
என்னப்பா?
போய் வண்டியில ஏறு.
ஐயோ, டாக்ஸியா? டாக்ஸில நீங்க போங்க, நான் ஆட்டோல வரேன்.
பொறுக்கி 2 லட்ச ரூபா கொடுத்து டாக்ஸி வாங்கி வச்சிருக்கேன், நீ ஆட்டோல வரியா? போய் ஏறு.
வாடா.
மிதிச்சுன்னா சாணிகணியில வந்துரு.
எனக்கு வண்டியை கொஞ்சம் இந்த பக்கமா நிறுத்துங்களேன்.
எதுக்கு?
பையனுக்கு மிச்சர் வாங்கிட்டு போலாம்.
என்னது மிச்சர் வாங்குறியா?
ஆமாங்க.
ஏய், பிரேக் காணண்டி.
என்னது பிரேக்க காணுமா?
பிரேக் இல்லடி.
ஐயோ பாத்துங்க, வண்டி வந்துட்டு இருக்குதுங்க.
ஐயோ,
ஐயோ,
ஏய், இப்ப என்னடி பண்றது? ஒண்ணுமே புரியலையே. ஐயோ, என்ன பண்றது?
ஏத்த மாதிரி வண்டி வந்துட்டு இருக்குதுங்க, பயமா இருக்கு.
ஓ ஓ, லாரி வருது.
ஐயோ பாத்து போங்க. அட பாவீங்களா, அநியாயமா என் புருஷனை கொன்னுட்டீங்களே. உங்களுக்கு கண்ணு தெரியல, இப்படி என் வாழ்க்கைய கவுத்துட்டீங்களே.
பாத்து பேசுமா. யார் தெரியுமா? மினிஸ்டர்.
மாடசாமி, உணர்ச்சி வசப்படாத. அவர் இன்னும் மினிஸ்டர் ஆகல. அந்த அம்மா புருஷன் செத்தது போலீஸ் கேஸ் ஆச்சு, ப்ரோக்ராமே கேன்சல். பார்த்து பேசியா.
என்னையா குழப்பறீங்க?
வேண்டாம், பார்த்து ஓட்டக்கூடாதா?
அவர் தாங்க பிரேக் இல்லாம நம்ம வண்டியில வந்து விழுந்துட்டாருங்க. இப்போ ஒண்ணு கெட்டு போல. பணத்தை பாத்தீங்களா? நீங்க மந்திரி ஆயிடுவீங்க.
ஓஹோ, அப்படி ஒரு விஷயம் இருக்கா? இத பாருமா, நடந்து நடந்து போச்சு. 25,000 ரூபாய் பணம் கொடுக்கறோம். அர்ஜென்டா பிளைட்டுக்கு போகணும், ஆள விடு.
என் புருஷ உயிருக்கு வெறும் 25,000மா? 50,000 ரூபாய் கொடுங்க, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவேன்.
பரவாயில்லையே, நம்ம பொண்டாட்டி நல்லா தான் வசூல் பண்றான். My dear son, பொம்மை எவ்வளோட வாங்குறா?
அண்ணே, நெட்டையோ குட்டையோ 50,000 ரூபாய் கொடுத்துருங்க, நம்ம டெல்லிக்கு போகணும்ல.
யோ, 50,000 ரூபாய்க்கு செக் போட்டுக்கிறியா?
ம், என்னம்மா ஆக்சிடென்ட் கேஸா?
ஆமா சார்.
301 ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணு.
சார், பாடி நாங்க எடுத்துட்டு போயிடுறோம்.
பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம கொடுக்க மாட்டோமா? நாளைக்கு ஜிஹெச்ல இருந்து வாங்கிக்க.
என்ன இந்த கைலாசத்தை இன்னும் காணா? நான் ஊருக்கு வேற போகணும், இப்படி பண்றானே. அட வாப்பா கைலாசா, ஏன் இவ்வளவு லேட்டு? பாக்குறது நைட் வாட்ச்மேன் வேலை, என்னமோ மிட் நைட் வாட்ச்மேன் வேலை பாக்குற மாதிரி இவ்வளவு லேட்டா வர்றீங்க. வேலையில ஒரு சின்சியாரிட்டி வேண்டாமா?
பொல்லாத வேலை பாக்குறது, பணம் காக்குற வேலை. இல்ல என்ன சின்சாரிட்டி? ஏன் லேட்னு போனா இது கேட்க போதா?
அட அது இல்லப்பா, 3 நாள் லீவ் போட்டிருக்கேன், நான் ஊருக்கு போகணும்பா.
ஊருக்கு எதுக்கு?
என் மாமனார் செத்து போயிட்டாருப்பா. பணத்தை தூக்குறதுக்குள்ள நான் ஆட்டியாம்பட்டி போய் ஆகணும்.
அங்கேயும் பணத்தை பக்கத்தான் போறியா? உன் நிலைமைய பத்தியா? ஆமா, இன்னைக்கு ஏதாவது புது பணம் வந்திருக்கா?
நேத்து ரயில் ஆக்சிடென்ட்ல 30 பணம் வந்திருக்கு, பிரைவேட் ஆக்சிடென்ட்ல ஒரு பணம் வந்திருக்கு.
இது ஆம்பளை தானே பொம்பளை தானே?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. பாதிய போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சாச்சு, மீதி பணத்தை துணியோட உள்ள போட்டிருக்காங்க.
துணியோட இருக்கா? சரி நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
இந்த இதை பிடி, இந்த சாவி வச்சுக்கோ.
போடு.
பத்திரம் பத்திரம்.
ஆமா, இது ரிசர்வ் பேங்க் கஜானா, இதை திருடிட்டு போயிடுறாங்க. போடா போ போ.
அப்ப நான் போயிட்டு வரட்டா?
என்னது சிரிக்கிறான்? சிரிச்சுக்கிட்டே செத்து போயிட்டானா? அட அனாத நாயே, அருணாக்குடி கூட போடல, இதுக்கெல்லாம் சிரிப்பு வேண்டியதா இருக்கா? சட்டை போட்டிருக்கான். மகராசன் 2 பேரும் வச்சிருக்கானே, டீ குடிக்காச்சு. பிரைவேட் ஆக்சிடென்ட் இது எப்படி இங்க வந்துச்சு?
அங்க கொசுக்கடி தாங்க முடியல சார், அதான் நான் இங்க வந்து படுத்துட்டேன்.
யார் பேசுறது? யார் பேசுறது? யார் பேசுறது?
நான் தான்.
ஐயோ பேயி! ஐயோ பொண்ணு பேசுது.
டேய், நான் போன இல்ல மனுஷன்.
நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
அது ஒரு சோக கதை.
பிளாஷ்பேக்கா?
பிளாஸ் கட்டு. நான் என் பொண்டாட்டி புள்ள 3 பேரும் டாக்ஸில போயிட்டு இருந்தோம். என் டாக்ஸி இன்னொரு கார்ல மோதி நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். அந்த சமயம் பார்த்து அந்த காருக்காரங்கிட்ட என் பொண்டாட்டி பேரம் பேசி 50,000 ரூபாய் வாங்கிட்டா. மயக்கம் தெளியறதுக்குள்ள போலீஸ் என்னை இங்க கொண்டு வந்து போட்டுருச்சு.
அப்பா குடும்பத்தோட சேர்ந்து 50,000 சீட்டிங் பண்ணிருக்கீங்க.
அது நான் இல்ல சார், என் ஒய்ஃப். தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்து போச்சு. என்ன வெளியே விட்டீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபாய் பணம் வாங்கி தர்றேன்.
லஞ்சமா? என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆளு தெரியுதா?
இல்லைங்க சார், உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலீங்க சார், பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியலீங்க சார். ஆமாங்க சார், நீங்க அந்த பணத்துக்கிட்ட 2 ரூபாய் எடுத்து பாக்கெட்ல விட்டீங்களே, அப்பவே உங்க ரேஞ்ச் என்னன்னு தெரிஞ்சு போச்சுங்க சார்.
அது டிப்ஸ்.
நான் கொடுக்கறதே டிப்ஸா வச்சுக்கோங்க, டொனேஷனா வச்சுக்கோங்க, அன்பளிப்பா வச்சுக்கோங்க, எப்படியாவது ஒரு பேர்ல வச்சுக்கிட்டு என்ன வெளியே விடுங்க சார். நாத்தம் தாங்க முடியல சார்.
நோ நோ, இப்ப என் கஸ்டடியில இருக்கீங்க. இன்னும் 3 டேஸ் கழிச்சு தான் வெளியே போக முடியும்.
அது என்ன 3 டேஸ்?
டெல்லியில இருந்து மினிஸ்டர் இந்த பணங்கள்லாம் சுத்தி பார்க்க வராரு.
ஏண்டா இது என்ன பொருள் காட்சியா சுத்தி பாக்குறதுக்கு?
அது இல்ல, ரயில் ஆக்சிடென்ட் ஆச்சுல, எத்தனை போனது, எத்தனை கைகால் போனது, இதுக்கெல்லாம் பணம் கொடுக்கணும்ல, அதுக்கு வராரு.
அதுக்கு எனக்கு என்னடா சம்பந்தம்?
இங்க ஒண்ணு குறைஞ்சாலும் ஏன் வேலை போயிருப்பேன்.
ஆமா, பெரிய கலெக்டர் வேலை, நாலு புணங்களுக்கு நடுவு நிக்கிற வேலை. நீ இங்க நின்னா என்ன, சுடுகாட்டுல நின்னா ரெண்டும் ஒண்ணுதான்.
அதுக்காக இல்லைங்க, இந்த ரயில்வே லிஸ்ட்ல உங்களை சேர்த்துட்டேன்னா 1 லட்சம் ரூபாய் கிடைக்கும். ஆளுக்கு பாதி பாதி எடுத்துருவோம்.
ஓ, நீ டபுள் கேம் யூஸ் பண்றியா?
ஆமா.
அதெல்லாம் ஓகே. நடிக்கிறது ஈஸிடா, ஆனா பொண மாதிரி நடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
சரி, யார் வேணாங்க, படுங்க படுங்க படுங்க.
எங்க எங்க எங்க? சரி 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 சரி. டேய், யாரா நீ?
போனோம்,
எங்கடா போயிட்டு வர்ற?
போர் அடிச்சது அப்படியே வெளில போட்டு வரேன்.
போர் அடிச்சது வெளியே போயிட்டு வர்றியா? ஏண்டா இங்க என்னடா நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியல. நினைச்சா எந்திரிச்சு போறீங்க, நினைச்சா எந்திரிச்சு வர்றீங்க. டேய்,
ஏய் ஏய் ஓட்ட பையன், ஏய் ஏய் எங்க, ஏய் எங்க எங்க யானா இங்க ஒருத்தன் வந்தானா?
என்ன என்னடா என்ன? ஆமாண்டா, இந்த படுத்திருக்காண்டா. கேட்டா போனாங்கிறான். எங்கடா போயிட்டு வந்தேன்னா வாக்கிங் போயிட்டு வர்றாங்கிறான். டேய், எனக்கு இங்க இருக்கிறதுக்கே வயித்த கலக்குதுடா.
அது ஒண்ணும் இல்லைங்க, இவன் பக்கத்து வார்டுல இருக்கான். இவனுக்கு கேன்சர். டாக்டர் ஒரு மாசத்துல செத்து போயிருன்னு சொல்லிட்டாரு. குணமானதுக்கு அப்புறம் எப்படி இருப்பான்னு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான்.
ஏண்டா ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு மிலிட்டரியா ஸ்கூலாடா? முதல்ல அவனை எழுப்பி கூட்டிட்டு போடா, யாராவது போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறாங்க.
டேய் பேச்சு முத்து, நீ சாகல, இந்திரி இந்திரி போ.
அசல் புணமே தான்டா.
பாய் சார், இவனை கயிறு எடுத்து பெட்ல கட்டி போடு போ. சரிங்க. வணக்கம் டாக்டர்.
கைலாசம், தாண்டவராயன் சம்சாரம் பாடியை வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சா?
அப்படியா? கொஞ்சம் நீங்க எல்லாம் இருங்க, கொஞ்சம் வாங்க சார். இந்த ரயில்வே பணம்லாம் வந்துச்சுல, அதுல கலந்து மிஸ் ஆகி போச்சு சார்.
என்னய்யா இப்ப அந்த அம்மா போலீஸ் போனா நம்ம மாட்டிக்கிறோமே, என்ன பண்றது?
அறுக்கிற ஆயத்தோட வந்திருக்கேன், பாடி அறுத்தலாமா?
அட பாவிங்களா, ஏமாந்தா அறுத்துருவானு போட்டிருக்கேன்.
யோ நீ போயா, நான் சொல்றேன்.
மினிஸ்டர் வர்ற நேரமாச்சு, இப்ப என்னையா பண்றது?
ஏற்கனவே போஸ்ட்மார்ட்டம் பண்ணது 4 பணம் இருக்கு சார், அதுல ஒண்ணு தூக்கி கொடுத்து விட்டுருங்க
எதையாவது ஒண்ணு பண்ணி தொலை, இல்லைன்னா நான் மாட்டிக்கிடுவேன்.
ஏயா, எங்க அக்கா பொண்ணு புருஷன் போன துக்கத்துல இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரட்டா பேசுறீங்க. எதா இருந்தாலும் ஓபனா பேசுங்கய்யா. எங்க சவுதி அரேபியாவுல எல்லாமே ஓபன் தான்.
சார். உங்களுக்கு தாண்டவராயன் பாடி தானே வேணும்?
ஆமா,
உங்களுக்கு கிடைக்கும். What boy sir, எத்தனை நம்பர் பணம்?
Yes sir.
4.
அதை தூக்கி கொடுத்து விடு.
வாங்க சார்.
ஆஸ்பத்திரியில மிரட்டினா தான் வேலை நடக்குது.
ஆமா ஆமா,
கமான்.
வாங்க. நல்ல வேளை என்ன காப்பாத்திட்டேன், thanks.
Thanks இருக்கட்டும். ஒரு 100 ரூபா கொடுங்க.
எதுக்கு?
கொடுங்க, இல்லாட்டி சொல்லிவிடுவேன்.
கலெக்ஷனே 100 ரூபா தான், உன்னோட தொல்லையா போச்சு.
அப்பா ஒரு ஆப்பு காய்ச்சி.
டேய், இது உனக்கே நல்லா இருக்காடா? எவனோ ஒரு அனாதை பையன் பணத்தை எடுத்து கொடுக்க போறேன், அதை என் பொண்டாட்டி நான் நினைச்சிட்டு கட்டி புடிச்சிட்டு ஓன்னு அழ போறான். இதெல்லாம் எனக்கு தேவையாடா?
செத்த மாதிரி நடிச்சு சீட்டிங் பண்ணல, அப்ப நினைச்சிருக்கணும்.
டேய், நேரம் பார்த்து பழி வாங்குறியா? நான் இப்பவே இங்கிருந்து எஸ்கேப் ஆகி போய் நடந்த உண்மையெல்லாம் என் பொண்டாட்டி கிட்ட சொல்ல போறேன்டா.
இங்க பாருங்க, என்ன மாரி நீங்க போனீங்க குடும்பத்தோட கூண்டுல ஏத்திருவேன். Be careful.
B கேர்ஃபுல்லா? கண்ட கண்ட நாயெல்லாம் என்ன பிளாக் மெயில் பண்ணுது. நான் பெத்த புள்ளையே என்ன மண்டையில் அடிக்கலன்னா எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா?
ஹலோ, டைம் என்ன?
சார், அடிக்கார் இல்ல சார், நீங்க படுங்க சார். சும்மா என்னென்னமோ பேசிட்டு. ஐயோ, இப்ப பேசுனது பணம். அவன் பால்ல குளிக்கிறான், பன்னீர்ல குளிக்கிறான், நான் பணத்திலேயே குளிக்கிறேன்டா. பணம் பாதாள வரைக்கும் பாயின்னு சொல்லுவாங்க. ஆனா உன் இடுப்புல ரெண்டு கட்டு நோட்டு பாஞ்சிருக்கு, எடா வழிய.
இவ்வளவு நேரம் பணத்துக்குள்ள இருந்தீங்க, என் இடுப்புல பணம் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
டேய், நான் எங்க அம்மா கர்ப்பத்தில் இருக்கும் போதே இந்தியாவுல எத்தனை முடிச்ச வைக்க இருக்கான்னு எண்ணிட்டு தான்டா பிறந்தேன். எட்ரா, இப்போ உங்க எல்லாருக்கும் சொல்றேன், இனிமே இந்த வீட்டுல பணம் என்றவனுக்கு இடுப்புல வேட்டி இருக்கக்கூடாது, உடம்புல சட்டை இருக்கக்கூடாது, ஒத்த கோமணத்தோட என்னன்னு எண்ணி முடிஞ்ச உடனே உதறி காட்டிட்டு கூலி வாங்கிட்டு போங்கடா நாய்களா. டேய், எவன்டா என் வேட்டி ஊரு வருவேன்? வாழவாடி ரூட்ல ஓடுற 9ஆம் நம்பர், 10ஆம் நம்பர், 11ஆம் நம்பர் பஸ் எல்லாம் உங்களுக்கு தானே?
ஆமாங்க.
ஒரு நாளைக்கு அந்த பஸ் எல்லாம் ஓடுனா என்ன கலெக்ஷன் பண்ணும்?
40,000.
இந்தா, இதுல 1,00,000 ரூபாய் இருக்கு. நாளைக்கு அந்த ரூட்ல உன் பஸ் எதுவுமே ஓடக்கூடாது. பஸ் மட்டும் இல்ல, காலி டயர் கூட ஓடக்கூடாது.
என்ன ஆச்சு? பஸ்ஸே காணோம்.
குழந்தைங்களா, எல்லாரும் பஸ்ஸுக்காக வெயிட் பண்றீங்களா? ஐயோ, இன்னைக்கு இந்த ரூட்ல பஸ் வரவே வராது. எவனோ என்னமோ பண்ணிவிட்டான். அதனால ஐயாவோட கார் லைனா நிக்குது பாரு. யார் யார் எந்த ஊருக்கு போகணுமோ கொண்டு போய் விடுவாங்க, போய் ஏறிங்க போங்க. வாழவாடி போற பேபிஸ் மட்டும் இதுல இருங்க. வாங்க வாங்க, பாத்து போய் ஏறிக்க. போ போ.
ஏனுங்க என்னை விட்டுட்டு போறீங்களா?
This only babies.
என் பேரும் பேபி தானுங்க.
உன் பேரு பேபியா? உன் பர்சனாலிட்டிக்கு பேபின்னு வச்ச கூடாது. நக்மான்னு வச்சுக்க, சில்பா சிட்டின்னு வச்சுக்க, மனிஷா கோயிலான்னு வச்சுக்க. சச்சா, ரோடு போடுற இன்ஜின் மாதிரி மூஞ்சி வச்சுட்டு பேபியா? இந்த பாரு, கடைசி கார்ல டிரைவர் இருப்பா, அவன் தான் உன் பாய் ஃப்ரெண்டு. கூட்டிட்டு போய் டூயிட் பாடு. டேய், இது என்னடா பாய் படுக்கையில, இது என்ன குப்பைன்ற லாரியாடா?
இன்னைக்கு சீர் கூட வருங்க.
ஏன் மோர் கொண்டு போய பண்ணாட பசங்க. டேய், இது என்னடா ஆட்டு காருக்குள்ள இருக்க உள்ள
மாட்டேங்க, இது சாமிக்கு நேர்ந்த கடாய்ங்க.
வெளியில வா, இந்த ஊருக்கே ஒன்ன நேர்ந்து விட்டுறேன். வா மவனே, போடா, போய் தொலைங்கடா.
ஏய், எவன்டா கடையில? யாரா உள்ள? ஸ்ட்ராங்கானு போடுறா, லைட்டானு போடுறா.
இதுல யாருக்குடா ஸ்ட்ராங்கு, யாருக்குடா லைட்டு?
எனக்கு ஸ்ட்ராங்கா போடுறா, இவனுக்கு லைட்டா குடுறா.
இந்தாடா ஸ்ட்ராங்கு, லைட்டு. எந்த மேல என்னடா கேட்ட?
டீ கேட்டுங்க.
எப்படிடா கேட்ட?
ஸ்ட்ராங்கா ஒண்ணு குடுறா, லைட்டா குடுறான்.
வாடா, டீ எவ்வளவுடா?
1.25 ரூபா.
நீ குடுக்கிற 1.25 ரூபாய்க்கு என்ன எத்தனை தடவை டா போட்டு கூப்பிடுவ?
அப்படியே கூட்டு பழக்கமாயி போச்சுங்க.
என்னடா பழக்கம்? எங்க கலெக்டர் ஆபீஸ்ல போயிட்டே கலெக்டர் கூப்பிடு, இன்ஸ்பெக்டர் போயிட்டே இன்ஸ்பெக்டர் கூப்பிடு, மந்திரி போயிட்டே மந்திரி கூப்பிடுவியாடா? நாயே, இது டீ கடைன்னு காட்டி பரவாயில்ல, கசாப்பு கடையில போய் எனக்கு தலைய போடுறா, அவனுக்கு ரெண்டு காலை போடுறான்னா என்னடா ஆவீங்க? முண்ட மாத்தாண்டா போவீங்க நாயங்களா. இனிமே நாட்டுல எது கேட்டாலும் மரியாதையா கேட்டு போறவங்கடா. என்ன வாழைப்பழம் வேணும்னா எப்படி கேட்ப?
வாழைப்பழம் கொடுங்க சாருங்க,
கத்திரிக்காய் வேணும்னா, இட்லி வேணும்னா, பொண்டாட்டிய கூட என்னங்கன்னு தான் கூப்பிடணும்.
கத்திரிக்காய் கொடுங்க சாருங்க, இட்லி கொடுங்க சாருங்க. கேட்போம்.
போங்கடா போங்கடா,
என்ன கலாட்டா இது?
விடுப்பா, விடு, அவனை பாத்துறேன்.
அட விடுப்பா. சரி வா நீ.
இங்க யாருக்காச்சும் வேணுமா? அம்மையார் ஏன் இப்படி இருக்காங்க? கிருஷ்ணசாமி, பஸ் வந்து நிக்குது, மொத்த கூட்டம் இங்கதான் வரப்போகுது.
ம்
டீ போட்டு ரெடி ஆயிக்க.
ம்
ஏய், பஸ்ஸுக்குள்ள பாத்தியா?
ஒன்னும் தெரியலையே.
அப்புறம் என்னாச்சு?
சொல்றேன்.
அந்த ஜட போட்ட பொண்ணுக்கு பின்னால ஒருத்தன் பம்பராம் பாரு,
அம்மா
ஏய் வாடி போய் டீ சாப்பிடலாம்.
ஐயோ எனக்கு வேண்டாம், நீ போய் சாப்பிடு.
சரி இந்த நான் போய் சாப்பிட்டு வரேன்.
அவன் யாருன்னு தெரியுதா?
தெரியலையே.
அட என்னப்பா, 250 ரூபாய்க்கு நம்ம கடையில கடன் வச்சுட்டு ஓடினானே அந்த கேடி இவன்.
அவனா இது?
கடன் வாங்கும் போது முடி இருந்தது, திருப்பி கேட்டுருவாங்களோன்னு மொட்டை அடிச்சுட்டு வந்திருக்கான். 250 ரூபாய் கடனுக்கே இவன் மொட்டை போட்டிருக்கானே, இதுவே 2500 ரூபாய் கடனா இருந்தா திருப்பதிக்கே மொட்டை போட்டு திருப்பதிக்கு நாமத்தையும் போட்டிருப்பான்.
ஒரு டீ கொடுங்க.
ம்
என்னங்க டீ மட்டும் தானா, வடை போண்டாலாம் வேண்டாமா?
ஒண்ணும் வேண்டாம்.
ஒரு டீ குடிக்கவா இவ்வளவு பெரிய பஸ்ல இருந்து இறங்கி வந்தீங்க? பாவ காசு இல்ல போட்டிருக்கு. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. என்ன செய்யலாம்?
வாயை பொத்தி தூக்கிட்டு போய் கண்ணெல்லாம் கட்டிட்டு தென்னந்தோப்புல மொத்த துணியை உருவி
ஐயோ
உருவிட்டு அதே உடம்போட தென்னை மரத்துல ஏற சொல்லலாம்.
ஏற சொல்லி.
அங்கிருந்து ரெண்டு தேங்காய் புடிங்கி போட சொல்லலாம்.
ம்
அப்பதாப்பா இவனுக்கெல்லாம் புத்தி வரும்.
சிந்தாமணி, நீ அந்த டீ கடைக்காரங்கிட்ட ஏதாவது கலாட்டா பண்ணியா? இல்லையே. ஏன் உன்னை வாய் பொத்தி தூக்கிட்டு போய் தென்னை மரத்துல கட்டி வச்சு மொத்த துணியை உருவி இன்னும் என்னென்னவோ பண்ண போறாங்களாப்பா.
அந்த மொட்டை பையில போய் புடிச்சிட்டு வந்துட்டுமா?
இப்போ வேண்டாம், அவன் கூட பொண்டாட்டி குழந்தைங்கள வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு தனியா வரும்போது பிடிச்சிக்கலாம்.
என்ன டீ கடை, பலாப்பழம்.
என்ன கடை வச்சிருக்க? இது என்ன பழம்? கிண்டல் பண்ணியா?
நீ என்ன கிண்டல் பண்றியா?
அட வாழைப்பழம்யா.
டேய் தெரியுதுடா, அப்புறம் என்ன கேக்குற?
இந்த பழத்தை என்னால் திங்க முடியல.
எங்க வாய காட்டு.
இந்த வாயை வச்சிட்டு நீ எல்லாம் வாழைப்பழம் சாப்பிட ஆசைப்படலாமா?
அப்ப நாங்க வாழைப்பழம் எப்படி?
பழனிக்கு போ, பழம் சாப்பிடணும் ஆசையா இருந்தா அங்க பழத்தை பஞ்சாமிரதமா கரைச்சு வச்சிருப்பாங்க. இந்த வாய்க்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பஞ்சாமிரதம். வாங்கி ஒரு கையில ஊத்தி ஒரு நக்கு நக்கிட்டு போடா.
அப்ப என்ன பண்றது?
கொண்டாங்க, இந்தாடா நீ தின்றா. டேய் இங்க வாடா, உனக்கு நான் சின்சியரா அட்வைஸ் பண்றேன். இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லைனையே நீ கிராஸ் பண்ண கூடாது. டேய், தேஞ்சு போன 50 பைசா மாதிரி மூஞ்சி வச்சிட்டு கொஸ்டின் பண்ற, போடா ராஸ்கல்.
யோ, உங்க கடை டீ நல்லா இருக்குமா?
ஏன் நல்லா இருக்காதுன்னு எந்த பண்ணாடையாவது சொன்னானா? ஜிடி நாயுடு தெரியுமா விஞ்ஞானி? அவர் ஃபார்முலா கடை இது. அவர் ஒரு பழத்துல பல வெரைட்டி டேஸ்ட் வச்சாரு. எங்க கடை டீ இருக்கே ஏகப்பட்ட டேஸ்ட். ஒரு டீ எடுத்து ஒரு வா குடிச்சா டீ மாதிரி இருக்கும், அடுத்த வா குடிச்சா காபி மாதிரி இருக்கும், இன்னொரு வா குடிச்சா ஓவல் கொக்கோ மாதிரி இருக்கு. உங்களுக்கு எத்தனை டீ வேணும்?
2.
Master 2 tea order. கேள்விப்பட்டிருக்கியா? அவர் இந்த ரோட்ல போகும்போது கம்பல்சரியா நிறுத்தி 2 கப் டீ சாப்பிட்டு தான் போவாரு.
அப்படிங்களா?
டேஸ்ட்.
கந்தசாமி இங்க வா, கொண்டு போய் கொடு.
சீக்கிரம் கொண்டாயா. புரியுது.
கரப்பாம்பூச்சியா?
யோ, என்ன வர வச்சிட்டு இருக்கீங்க?
என்னமாச்சு?
என்னமோ பெருசா அவர் சாப்பிட்டுட்டே இவர் சாப்பிட்டுட்டே அப்படி இப்படின்னு சொன்னீங்க.
இல்ல இல்ல அது
இப்படிதான் ஊர் ஜனங்களை ஏமாத்திட்டு இருக்கீங்களா? இத பார், ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கூப்பிடுவேன், போலீஸ கூப்பிடுவேன், இந்த இடத்தையே காலி பண்ண வச்சிருவேன். என்ன யாரு நினைச்சிட்டு இருக்கீங்க? யோ, என்னைய வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? நாக்க புடிங்கிற மாதிரி 4 வார்த்தை கேளுங்கயா.
இல்ல.
யோ, நாக்க வேணாலும் புடிங்கய்யா, ஆனா 4 வார்த்தை மட்டும் கேட்டாதீங்க. உங்க வாய் நாத்த என்னால தாங்க முடியாது.
இவ்வளவு பெரிய பூச்சி விழுந்திருக்கு, கண்ணு தெரியல?
தெரியல.
இவ்வளவு பெரிய கண்ணாடி போட்டுருக்க உனக்கே கண்ணு தெரியலன்னா இவருக்கு எப்படியா தெரியும்?
எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என் பொண்டாட்டி யார் பதில் சொல்வா?
அண்ணா நான் என்னங்கண்ணா சொன்னேன்? டேய் அண்ணா,
ரெண்டு வாட்டி எருமாடு வயசாச்சு, புத்தி உங்களுக்கு
இல்லைங்கண்ணா.
டீயை குடிச்சு பார்த்து போட்டு தானே அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்.
அண்ணா அப்படி குடிச்சா அது எச்சிட்டீங்கண்ணா.
யோ, இதுக்கெல்லாம் தண்டனை என்னன்னு தெரியுமா? 14 வருஷம் கொலை கேஸ்க்கு சமம்.
ஐயோ, இந்த கடைக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைங்க. நான் வேலைக்கார பையன், மாவாட்டுவேன், தண்ணி எடுத்து வைப்பேன், அவ்வளவுதானுங்க. ஓனர் இவர்தாங்க.
கந்தசாமி,
இவ்ளோ கேட்டுட்டு இருக்கேன், மரம் மாதிரி நின்னுட்டு இருக்க. ஒண்ணு ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உன்னை காப்பாத்திருச்சு. இல்லைன்னா ஒரு வழி பண்ணிருப்பேன்.
இதுக்கு தான் சொல்றது, பாலை வாங்கணும்னா அதுல பூச்சி மருந்து அடிச்சிருந்தா இன்னைக்கு நமக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா?
பூச்சி மருந்தா?
ஆமா,
அத பால்ல கலக்கிறதா?
பால்ல. ஓ, அது வயல்ல கலக்கிறது.
கந்தசாமி,
என்னப்பா
அங்க பாரு.
இங்க இல்லை இல்லை, மொட்டை மொட்டை, ஏய் மொட்டை மொட்டை, ஏய் தகல் பாஷா வேலை கிட்ட வச்சுக்காத, வேண்டாம் சொன்னா கேளு. மொட்டை மண்டை பல்ட்டி அடிக்கிற நீ, இது மாதிரி எத்தனை பல்ட்டி ஹை ஜம்ப் லோ ஜம்ப் எல்லாம் அடிச்சவனா தெரியுமா? பாடி மவன பாடி.
இந்தாங்க.
அண்ணே கொடுத்துறேனே, அண்ணே கொடுத்துறேனே, அண்ணே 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 கொடுத்துறேனே.
ஏண்டா டேய், முந்தா நாள் நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்ட. அன்னைக்கே என் கையில மாட்டிருந்தேன்னா தென்னந்தோப்புக்குள்ள தூக்கிட்டு போய் மொத்த துணியை உருவி பெண்ட் எடுத்திருப்பேன். எட்ரா காசு எட்ரா.
அண்ணே இருக்கிறது 50 ரூபாய் தானே, இப்ப இதை வச்சுக்கோங்க அண்ணே, மீதி அப்புறமா கொடுத்துறேண்ணே.
எப்படி தர மீதி?
இப்பதானே வேலைக்கு சேர்ந்திருக்கேன்,
மாசத்துக்கு எவ்வளவு சம்பாதிக்கிற?
500 ரூபாய் சம்பாதிக்கிறேனே.
அப்ப இந்த 450 ரூபாயில எப்படி குடும்பத்தை நடத்துவ?
ஊர்ல நம்மள மாதிரி இடிச்சு வாயனுங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களை எல்லாம் வரிசையா அடிக்கிறது தான்.
சரி, இதை நீயே வச்சுக்க. ஜாஸ்தி சம்பாதிக்கும் போது கொண்டு வந்து கொடு. என்ன? போ.
டேய் இந்த பார், இதையும் வச்சுக்க. குடும்ப கஷ்டம் தாங்க முடியலன்னு வையே, இதுலயே தொங்கிரு. காலையில இருந்து வயித்துக்குள்ள எலி கரண்டர் மாதிரி கரபுரா கரபுரான்னு ஒரு சத்தம். நம்ம கடையில இருந்து ரெண்டு மசால் வடையை எடுத்து தின்னுட்டேன். இந்த பாரு, நம்ம கடை மசால் வடைய இனிமே நான் திங்கிறது இல்லைன்னு சத்தியம் பண்ணிட்டப்பா.
கந்தசாமி, அந்த பொண்ணோட உதட்டு பாத்தியா?
எந்த பொண்ணு?
அதான் நம்ம கடையில் தகராறு பண்ணுச்சே. ரொம்ப சிவப்பா இருக்குல்ல, வெள்ளை கரைச்சி உதட்டு மாதிரி.
சிவப்புண்ணா? ஆட நீ நம்பாதப்பா இந்த காலத்து பொண்ணுங்களெல்லாம்.
ஏன்
அவளுங்கெல்லாம் உதட்டுக்கு செக்க செவேன்னு சாயத்தை பூசி ஏமாத்திடுவாளுங்க. நீ ஏமாந்துறாத.
அப்படியெல்லாம் இருக்காதுப்பா. அந்த பொண்ணு முகத்தை பார்க்கும்போது எவ்வளவு லட்சணமா இருந்தது.
அப்படியா?
அது மட்டுமா, அவன் நடக்கும்போது எவ்வளவு நளினமா இருந்தது தெரியுமா?
எப்படி? இப்படியா இப்படியா?
அட போப்பா.
அட நீ எப்ப வைக்கப்படுற? நாளைக்கு அந்த பொண்ணு கடைக்கு வந்தா பல்ல இடிச்சிட்டு நிக்காத, முறப்பாயிரு. ஓரக்கண்ணால வேணா பாத்துக்க.
ஏன்
ஓய், ஒரு பொண்ணெல்லாம் செட்டப் ஆக வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா. ஏப்பா அவசரப்படுறீங்க? இந்த மாதிரியா இன்னொரு தடவை அந்த பொண்ணு டீ கடையில வந்து கலாட்டா பண்ணா ஏண்டி என் கடைக்குள்ள வந்து கலாட்டா பண்றேன்னு
இங்கெல்லாம் பிடிக்க முடியாது.
இங்க பிடிக்க மாட்டியா? அப்ப அங்க வாழத்தோப்புல வச்சு புடி.
முடியாதுப்பா,
ஓ, கடையில வந்து எவ்வளவு கலாட்டா பண்ணிருக்காவா?
முடியாதுப்பா.
இல்ல நீ புடிக்கிற அந்த கண்கொள்ளா காட்சியை நான் பாக்குறேன்.
என்ன?
யோ,
மறுபடியும் தகராறு பண்ண வேண்டாயா? தாக்கு தாக்கு விடாத, தாக்கு அப்படி தாக்கு.
ஏய், ஏன் கடையில வந்து கலாட்டம் பண்ண?
அது ஏன் தப்பு இல்ல,
பின்ன ஒப்பந்தப்பா
சொல்லு.
மச்சம் பண்ற தப்பு.
மச்சான அவன் வேறயா? அந்த நாய் கட்டு சொல்லி வை, மூஞ்சி தரையில வச்சு தரத்தரன்னு தேய்ச்சி போடுவேன்.
அது இல்ல, மச்சம்
மச்சமா
மச்சம். என் உடம்புல 8 மச்சம் இருக்குது. 8 மச்சம் இருக்கிற பொண்ணுங்களா இப்படித்தான் கலாட்டா பண்ணுவாங்க.
இப்ப என்ன பண்றது?
உலகத்திலேயே மொத அதிர்ஷ்டசாலி நீ தான். 8 மச்சத்தையும் காமி, அப்பதான் விடுவோம்னு ஒரு அதிரடி தாக்கு தாக்கு.
8 மாசத்தை காட்டு, அப்பதான் அவனை விடுவேன்.
அவ்வளவுதானே, வா.
என்னப்பா?
ஏய் மச்சமன்ன டீ கடை வரைக்கியா இவ்வளவு வீசியா காட்டன்னு கூட்டி போறா?
மச்சத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டல, சீக்கிரம் வாயா.
நானும் பாக்கணும்.
அந்த ஆளு அந்த பக்கம் திரும்பி நிக்க சொல்லு, அப்பதான் நான் காட்டுவேன்.
இந்த பாருமா, உலகத்திலே நீ மாலை கண்ணுக்காரனை பாத்திருப்ப, எனக்கு தண்ணியை கண்டாலே கண்ணு தெரியாது. என்ன நம்பி நீ காட்டலாம்.
நான் காட்ட மாட்டேன்.
கந்தசாமி, நீ கொஞ்சம்.
கிருஷ்ணசாமி, <laughs> வேர்ல்ட்லயே ரியல் ஜென்டில்மேன் நான். பாரு.
1 2
பெருசா
3 4
அடடா, பின்மண்டையில எனக்கு ஒரு கண்ணு இல்லாம போச்சே.
5 6. இதுக்கே எப்படியா?
ஓ, இந்த தண்ணி, இந்த தண்ணி.
தண்ணி தெளிச்சாலாம் எழுந்திருக்க மாட்டாரு, தூக்கி குளத்துல போடு.
மயக்கத்தை தெளிய வச்சிருக்கேன். நாளைக்கு வந்து அந்த 2 மச்சத்தையும் காட்டி போயிரு.
திருமுகம் காட்டி தீவினை நீக்கும் ஒரு தரம் உன்
வச்சுட்டாருங்கடா.
ஐயோ, மணி சத்தப்பா.
மணியா?
ஆ
நான் பாம்பு தான் வச்சுட்டாங்கன்னு நினைச்சேன். இத்த சோட்டை எதுக்கு இங்க கட்டி தொங்க விட்டுருக்காருங்க? முருகா. ஏமா, இது என்ன கோவிலா கேபரே டான்ஸ் ஆடுற ஹோட்டலா? கண்ணை மூடிட்டு முருகன் நினைச்சா முருகன் ஞாபகத்துக்கே வரமாட்டேங்கிறான். கண்ட கண்ட கருமாந்திரம் எல்லாம் கண்ணு முன்னால வந்து நிக்குது. கோவிலுக்கு வர்ற பொம்பளைங்க எல்லாம் ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்கம்மா.
அரகர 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 அரோகரா.
அரகர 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 அரோகரா, அரகர அரகர அரோகரா. எங்க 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 ஒரு டீ சாப்பிட்டு போலாங்க.
வேண்டாப்பா,
ஏங்க மலையெல்லாம் சுத்தி தொண்டை வத்தி போச்சு, ஒரு டீ சாப்பிட்டு போலாம்.
எனக்கு டீ வேண்டாப்பா.
அப்ப நீங்க காபி சாப்பிடுங்க. இது என்ன காபி கடையா கல்லு கடையா? சரி, எதுவா இருந்தா என்ன, காபியா இருந்தா நீங்க அடிங்க, கல்லா இருந்தா நான் அடிக்கிறேன். எங்க கடையில யாரையுமே காணோம். இது ரஷ்யா டைப் கடை போல் இருக்குது. காபி நம்மளே அடிச்சு குடிச்சிட்டு காசி கல்லாவில் நம்மளே கொண்டு போய் போட்டணும் போல் இருக்கு. இதெல்லாம் நம்ம ஊர்ல நடக்கிற கதையா?
ஏன் நடக்காது?
வயிற்று வலின்னு ஆஸ்பத்திரிக்கு போனா கிட்னியை புடுங்கிட்டு விட்டுறானுங்க. மண்டை வலிக்குதுன்னு போனா மூளையை கழட்டிட்டு விட்டுறானுங்க. யாரையும் காணோம். ரெண்டு வரிக்கை எடுத்து மடியில் கட்டிட்டு ஓடி போயிடலாமா?
யோ
சும்மா ஒரு தமாசுக்கு சொன்னேன். சவுண்ட் கொடுக்குறேன். உள்ள யாரு? வெளிய நாங்க. உள்ள யாரு? வெளிய நாங்க. வெளிய நாங்க, உள்ள நீங்க. ஆனா யாரு நீங்க? வெளிய நாங்க, உள்ள நீங்க. நீங்க நீங்க தான், நாங்க நாங்க தான், நாங்க நாங்க தான், நீங்க நீங்க தான். இன்னைக்கு டீ குடிச்சா மாதிரி தாண்டா.
யாருங்க?
ஓ, மகளிர் மட்டும்.
என்ன வேணுங்க?
ரெண்டு துப்பாக்கி கொடுங்க, சுட்டுக்கிறான்.
சிச்சோ, ஐயா இருங்க, போயிடாதீங்க.
டீ இருக்கா இல்லையா சொல்லுமா, கிளம்புறோம்.
வணக்கங்க, இப்ப போட்டு தரேன்.
வணக்கம்.
டீ ஒண்ணுங்களா ரெண்டுங்களா?
எப்படி உங்க ஊர்ல எல்லாம் ஒரு டீ வாங்கி ரெண்டு பேர் குடிச்சுவாங்களா? ரெண்டு டீ குடுமா.
சரி. சக்கரை ஜாஸ்தி வேணுங்களா கம்மி வேணுங்களா?
குத்து மதிப்பா அள்ளி ஏறியுமா?
இந்த போட்டு தரேங்க. வணக்கங்க.
அட சும்மா எதுக்கு வணக்கம் சொல்ல, டீயை போட.
சரிங்க, வணக்கங்க.
இந்த அம்மா வணக்கம் சொல்றத பார்த்தா இந்த மாசம் ஃபுல்லா டீ குடிக்க எவனுமே வரல. நம்ம ரெண்டு இடிச்சு வாங்கி தான் மாட்டி இருக்கிறோம். விதிய பாத்தியா, கத்தி கப்படாவுக்கெல்லாம் தப்பிச்சு ஒரு காப்பி கடைக்காரி கிட்ட மாட்டிட்டுமே.
என்ன வேணுங்க?
என்ன நீ டீ போடலையா?
இல்லைங்க, இந்த போட்டனுங்க.
போட.
வணக்கங்க.
அடச்சே, என்ன யார் எப்ப பார்த்தாலும் வணக்கம் வணங்குறா? என்னமோ பொதுக்கூட்டத்துல வந்த மாதிரி சும்மா சொல்லிட்டு இருக்கா. என்ன அடச்சே.
போட்டேன்.
ஏப்பா என்ன இவ டீ போடுறாளா இல்ல கிளாஸ் கழுவுறாளா? ஒரே கொலாப்ஸா இருக்கே. வணக்கம் வணக்கம், குடுத்துரு.
வணக்கங்க.
என்னாச்சு?
டீயா இது? இந்த டீய போடுறதா வணக்கம். வணக்கம் சும்மா சொன்னியாக்கு கலரி தண்ணி மாதிரி இருக்கு. இதை குடிக்க நான் என்ன மனுஷனா மாடா?
ஏன்பா அப்படி பேசுற? அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படும்ல.
ஆமாப்பா, என் மனசு கூட ரொம்ப கஷ்டமா தான்ப்பா இருக்கு. அதுக்காக துப்புன டீய கீழே குனிஞ்சு உரிய முடியுமா? வாப்பா ஒத்துமா வா
என்னப்பா அது?
இறங்க இறங்க இறங்க.
இந்தாம்மா 18 டீ போடுமா.
18ங்களா?
ஆமா.
18 1 18 18 12 12.
ஏமா டீ போட்டு கொடுத்துட்டு அப்புறம் கணக்கு பாருமா.
சரிங்க.
அது சரி, இப்படி டீ போட்டா பொழுது விடிஞ்சிடும்.
அட வேற கடைக்கு போலாம் வாங்க.
ஐயோ வேணாங்க.
போலாம் போலாம், மனுஷன் நிக்கிறதுக்கே நேரம் இல்ல.
இருங்க, ஏங்க இருங்க, ஒரு நிமிஷம், ஏதோ போட்டேங்க, ஒரு நிமிஷம்.
இந்த வண்டி நவரவே மாட்டேங்குது.
வாடா வா. நீ என்ன பிரைம் மினிஸ்டர் பிஏவா?
இல்லங்க.
ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி டீ சாப்பிட்டு போக கூடாதா? போடா, போய் டீ சாப்பிடு. டேய் போ, போய் டீ சாப்பிடு. போ டீ சாப்பிடு போ. Line line line. அங்க பார் சூப்பர் மாஸ்டர்.
ஐயோ வணக்கங்க, கொடுங்க.
கடவுள் நம்மள என்ன ரேஞ்சில கொண்டு போய் வச்சிருந்தாலும் பைலரிங் கிளாஸையும் பார்த்தோன்னே கை ஆட்டோமேட்டிக்கா போயிருதுல்ல. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே. நண்பனே நண்பனே நண்பனே, சரி நண்பனே.
டீயை கொண்டு போய் கொடு.
என்ன
புரூஸ்ட்
டீ குடுத்துட்டு வர்றேன்.
புரூஸ்ட்.
டீ குடுத்துட்டு வர்றேன்ப்பா.
ஐயோ
என்ன
புரூஸ்ட் பெருசா டீ பெருசா? புரூஸ்ட் குடியா?
இதுக்கு முன்னால நீ பூஸ்ட் சாப்பிட்டிருக்கியா?
சாப்பிடாம கேப்பாங்க.
பூஸ்ட் என்ன கலரு?
ரத்த கலரு. ஐயோ.
இன்னைக்கு கொலை பண்ணாம நான் உன்னை விட மாட்டேன். அப்படியே தண்ணிக்குள்ள விழுந்து ஓடி போயிரு நாயே.